சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்குமே தேவன் ஒரு ஓட்டத்தை வந்து நியமித்து வைத்திருக்கிறார். ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய பலத்தில் கர்த்தர் நமக்கு கொடுக்குற கிருபையில் நம்ம இந்த ஓட்டத்தில் ஓடிக்கிட்டே இருக்கோம். நம்ம நிறைய நேரம் நம்ம அழைப்பை குறித்து நம்ம யோசிக்கும் போது, நான் நல்லா பாடுவேன், எனக்கு தேவனுக்கு துதி துதிக்கிற ஒரு கிருபையை தான் அந்த அழைப்பை தான் கொடுத்துருக்கிறாரு போல. நான் நல்லா ஜெபிப்பேன், ஒருவேளை ஜெப அழைப்பு தான் எனக்கு இருக்கும் போல. நான் நல்லா வேதத்தை தியானிப்பேன், ஒருவேளை இந்த அழைப்பு தான் எனக்கு இருக்கு போல. நான் நல்லா பேசுவேன், ஒருவேளை சுவிசேஷ அழைப்பு எனக்கு இருக்கும் போல அப்படின்ட்டு நாமளா நிறைய நேரம் நம்மளை குறித்து நினச்சிப்போம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறாரு, ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம், பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். இப்போ பெற்றுக்கொள்ளணும். இப்போ வந்து நான் வந்து ப்ரைஸ் வின் பண்ணணும்னா என்னுடைய ட்ராக்ல நான் என்ன செய்யணும்? தொடர்ந்து ஓடணும் இல்லையா? நான் ஸ்ட்ராங்காக ஓடுறேன், நான் ஃபாஸ்ட்டாக ஓடுறேன், ஸ்லோவாக ஓடுறேன், கீழே விழுறேன். ஆனால் நான் என் ட்ராக்ல இருக்கிற வரைக்கும் அந்த பந்தய பொருளை நான் எப்படியாவது பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நிச்சயம் உண்டு. ஏன் முதல்ல அந்த காரியத்தெல்லாம் சொன்னேன் அப்படின்னா, நம்மளுடைய பலத்தின் நிமித்தமாக நமக்கு தேவன் ஒரு அழைப்பை கொடுக்கறதே கிடையாது. தேவன் நம்மளை உருவாக்கி அந்த அழைப்பை நம்ம கிட்ட கொடுக்கிறார். நம்ம மோசேயை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மோசேயோடைய அந்த உயர்ந்த பொசிஷனை வச்சு தேவன் அந்த ஜனங்களை ரட்சிக்கலை. ஆனா இதே இது யோசேப்பின் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா, அவன் பொசிஷனை வச்சுதான் அந்த ஜனங்களையே தேவன் வந்து ரட்சிக்கிறார். ஏன் யோசேப்புக்கு மட்டும் அதை பண்ணணும், மோசேக்கே அதை பண்ணியிருக்கலாமே. அப்படி பண்ணியிருந்தா அந்த ஜனங்கள் இவ்வளவு தூரம் கூக்குரலிடணும்னு அவசியமே இல்லையே. ஏன்னா மோசேக்கு தேவன் இப்படிப்பட்ட கிருபையை கொடுத்ததுனாலதான் அந்த தேசத்தை விட்டு அழைத்து வந்து அந்த தேசத்துக்குள்ள இனி என் ஜனங்கள் இருக்கக்கூடாது, நான் நியமித்த தேசத்திற்கு அழைத்து வரணும்னா மோசேக்கு இந்த அதிகாரத்தின் மேல, இந்த சமஸ்தானத்தின் மேல விருப்பம் இருக்கக்கூடாதுன்னு தேவன் அவனுக்கு வந்து அந்த கிருபையை பாராட்டினார். இது போலதான் நமக்கும் என்னுடைய திறமையை வைத்துதான் எனக்கு அழைப்பு அப்படின்னு கிடையவே கிடையாது. ஆனா பிசாசானவன் என்ன செய்வான், இல்ல நம்மளுடைய சுயம் என்ன செய்யும்னா, நம்மளுடைய பலத்தையே சார்ந்திருக்கும்படி, நம்மளுடைய கம்ஃபர்ட் ஜோனையே சார்ந்திருக்கும்படி நம்மளை அந்த நோக்கத்துல அந்த காரியத்துல நடத்தும்படியாக நம்மளுடைய எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். நான் யாருக்கிட்டையும் பேச மாட்டேன், நான் ரொம்ப இன்ட்ரோவர்ட், நான் ரொம்ப வந்து தனிமையை விரும்புகிற ஒரு நபர், நான் ஜெபத்திலேயே இருப்பேன் அப்படின்னா ஆரம்ப காலத்துல நீங்க அந்த காரியத்தை கண்டிப்பா செய்யணும். நீங்க ஜெபத்திலேயே தரித்திருக்கணும்.
உங்களால முடிஞ்ச காரியம் அதுதான் அப்படின்னு நீங்க நம்புகிறதுனால, நீங்க நம்புகிற அந்த நம்பிக்கையிலையாவது நிலைத்திருந்து கண்டிப்பா உங்க தனி ஜெபத்துல அநேகருக்காக போராடி ஜெபிக்கணும். ஆனா நிச்சயம் தேவன் வந்து உங்களை உயர்த்தி அடுத்த ஒரு ஸ்தானத்திற்கு, நீங்க நினைக்காத ஒரு இடத்திற்கு தேவன் வந்து உங்களை கொண்டு போவார். இதே தான் எனக்கு நல்லா பாடுகிற கிருபை இருக்குங்கிறதுனால உங்களை ஒரு ஆராதனை வீரனாகத்தான் மாற்றணும்னு அவசியம் இல்லை. தேவன் உங்களை ஜெப வீரனாக கூட மாற்றலாம். நீங்க சாராளை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்குன்னு தேவன் ஒரு ஓட்டத்தை வைத்திருந்தார். சாராளுடைய இத்தனாவது வயதுலதான் சாராளுக்கு நான் ஒரு பிள்ளையே கொடுக்க போறேன்னு. ஆனா அவங்க அவங்களை சுற்றி இருந்த ஊர்ல நிறைய பேர் வாழ்க்கையில அவங்க செய்த அதே முறைமைகளை நானும் ஃபாலோ பண்ணுவேன், அதே ட்ராக்ல அவங்க ட்ராக்ல நானும் ஓடுவேன் அப்படின்ட்டு என்ன செய்தாங்க, தன்னுடைய வேலைக்கார பெண்மணியை தன் தனவு கணவன் கொடுத்து தன் வீட்டை கெட்ட அவங்க வந்து முற்பட்டாங்க. அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக முடிஞ்சது இல்லையா? அதனால அவங்க குடும்பத்துல சமாதான குறைச்சல், வருத்தம், வலி இதெல்லாம் வந்துச்சு இல்லையா? நம்ம எப்போதுமே பிறர் ட்ராக்கை அதிகமாக பார்க்கிறவர்களாக நம்ம அநேக நேரம் காணப்படுகிறோம். ஊழியமா இருக்கலாம், ஜெப வேலையா இருக்கலாம், நம்ம சொல்ற வார்த்தை நிறைவேறுகிறதாக இருக்கலாம், நம்மளுடைய விசுவாசமாக இருக்கலாம், நம்ம பிள்ளைகளை குறித்ததான படிப்பின் காரியமா இருக்கலாம். நம்ம எப்போதுமே நம்மளை பிறரோட கம்பேர் பண்ணி பிறர் ஸ்டாண்டர்ட்ஸோட கம்பேர் பண்றதுனாலேயே நம்மளுடைய ஓட்டத்துல நம்மளால நிதானமாக சரியாக ஓட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. எனக்கு தேவன் ஒரு எனக்கு வந்து இந்த சிங்கப்பூர் தேசத்துல தேவன் இப்போ வாழ எனக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். நான் எங்க வீ எங்க சொந்தக்காரங்க வைக்கிற எந்த ஃபங்க்ஷன்லையும் போய் அட்டன் பண்ண முடியாது. எங்க வீட்டுல யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் நான் தான் பார்க்கணும். எனக்கு உடம்பு சரியில்லைன்னா என் கணவரோ என் பிள்ளைகளோ தான் என்னை பார்க்கணும். பெரிதாக இங்க ஒரு பெரிய ஃபங்க்ஷனோ ரிலேஷனோ, இது குட்டி ஒரு சின்ன தேசம்தான். இந்த தேசத்துக்குள்ளதான் எங்களுடைய வாழ்க்கையே. இது வந்து இந்த தேசத்துல இருக்கிற நிறைய பேருக்கு அது ரொம்ப கஷ்டமாகவும் வேதனையாகவும் காணப்படுது. ஆனா இந்த தேசத்துல எங்களை தேவன் வைத்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா தேவன் எனக்கு ஒரு நல்ல ஆலயத்தை, நல்ல ஊழியர்களை, நல்ல சகோதர சகோதரியை கொடுத்ததுனால ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர தேவன் இந்த தேசத்தை பயன்படுத்தி வருகிறார். இப்படி எனக்கு என்ன தேவன் கொடுத்திருக்கிறாரோ இதுதான். அதாவது வெளியே இருந்து பாக்குறவங்க நீங்க ஃபாரின்ல இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஆனா அந்தந்த ஊர்ல அந்தந்த லீகல் சிஸ்டத்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தான் அந்த ஊர்ல இருக்கிற பிரச்சனைகளும் அதுல இருக்கிற போராட்டங்களும் தெரியும். அப்போ எந்த இடத்துல நாம இருக்கிறோமோ அந்த இடத்துல நம்ம மனரம்யமா ஓட முடிஞ்சுது. நான் பிறரை பார்த்தாலும் என் கூடவே டிராவல் பண்ற ஒருத்தங்க என்னை விட முந்திக்கிட்டு போறாங்க அப்படின்னு தெரிஞ்சாலும் நான் என் ட்ராக்கை பார்த்து ஓடாம நான் என்னை முந்தி போகிற அவங்களை நான் நோக்கி பார்ப்பேன். ஆனால் நான் என் வழியை மறந்து பிறர் வழிகளில் போக முற்படும். நான் பந்தய பொருளுக்காக நான் ஃபர்ஸ்ட் வந்தா கூட நான் வேற ஒரு ட்ராக்ல ஓடினதுனால எனக்கு பந்தய பொருள் கிடைக்காம போயிடும். இதே தான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் நம்மளுடைய அழைப்பின் பாதையில நம்ம தொடர்ந்து போக நம்ம எப்போதுமே முயற்சி எடுக்கணும்.
மோசேயுடைய அழைப்பே என்னதாக தான் இருந்தது, அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளதான் இருந்தது. மோசே வாழ்ந்த காலத்துல மோசேயுடைய புகழ் எக் எக்கிட்டும் பரவுச்சு. எல்லா தேசங்களுக்கும் மோசேயுடைய பர புகழ் வந்து பரவுச்சு. தேவன் எப்படி மோசேயோட முகமுகமா பேசினார், அப்படி ஒரு உறவு நமக்குள்ள வேணும், மோசேயை போட சாந்தமுள்ளவனா மாறணும் அப்படின்ட்டு இன்னைக்கு நம்ம பிரசங்கங்கள் மூலமாக உலகம் முழுவதும் மோசேயை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். ஆனா அன்னைக்கு மோசேக்கு இது ரொம்ப விசனமாக இருந்தது. தனக்காக பரிந்து பேச, தன்னோடு இருந்து தோள் கொடுக்க ஒரு மனுஷனும் பக்கபலமாக இல்லை. தன்னுடைய சகோதரன் ஆரோன் கூட எதிர்த்து நின்னா, அவர் கூட இந்த ஜனங்களை வழிவிலகி போகும்படியாக செய்தார். எத்தனையோ பேர் தாத்தான், அபிரான் போன்றவர்கள்லாம் எதிர்த்து நின்றார்கள். இப்படி தன்னுடைய வாழ்க்கையில சோர்விலேயே அதிகமாக மோசே கழித்தாலும் அவர் ஓட்டத்துல அவர் நிலையாக நின்றார். நான் மட்டும் பார்வோனுக்கு வந்து அடுத்த ஸ்தானத்துக்கு போயிருந்தேன்னா இப்படியெல்லாம் எனக்கு பிரச்சனை வந்திருக்குமான்னு ஒரு தடவை கூட யோசிக்கல. அவர் பாதையெல்லாம் சோர்வு, அவர் பாதையெல்லாம் வலிகள். கடைசியில பாத்தீங்கன்னா அவர் அந்த கானானுக்கு கூட பிரவேசிக்க முடியாதபடி இந்த ஜனங்கள் நிமித்தமாக ஒரு போராட்டம் வந்தது. ஆனாலும் அவர் தன்னுடைய பாதையில இறுதி வரைக்கும் ஓடினார். அவர் பந்தய பொருளை பெற்றுக்கொண்டார். நம்ம லைஃப்லையும் சுற்றி இருக்கிற ஒவ்வொருத்தரையும் பார்த்தோம்னா நமக்கு சோர்வு வரும். என்ன முந்திக்கிட்டு ஒருத்தர் போறாங்களா, என்னை விட ஆசீர்வாதமா இருக்காங்களா, என் பிள்ளைகளை விட அவங்க பிள்ளைகள் நல்லா ஸ்கோர் பண்ணி நல்ல காலேஜ்ல சீட்டு கிடைக்குதா, அவங்களுடைய சம்பத்து பெருகுதா, எதுவாக இருந்தாலும் எனக்கு இதுதான் தேவன் வைத்திருக்கிற வழின்னு நான் என் வழியில பூமிக்குரிய வாழ்க்கையிலும் சரி ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் நான் சோர்ந்து போகாமல் நான் செய்கிறதை தொடர்ந்து கர்த்தருக்குள்ள செய்வேன். ஆனால் நிச்சயம் என் பந்தய பொருளை நான் பெற்றுக்கொள்வேன். நீங்களும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக, நாம் எல்லாரும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடிக்கொண்டே இருக்கிறோம். நாம் இன்னொருத்தர் ட்ராக்கை பார்க்காம நம்ம ட்ராக்ல ஓடுவோம். நிச்சயம் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்மளை நேராக நேர்கொண்ட பார்வையில தொடர்ந்து ஓடி முடிக்க பலன் தருவார். God bless you.